சர்வதேச யோகா தினம், சர்வதேச யோகா தினம் கொண்டாடுதே உலகம் கொண்டாடுதே. பண்பாடுவோம் அதை பண்பாடுவோம், உடலும் உயிரும் மனமும் எளிதில் இணைக்கும் பாலம் யோகா யோகா யோகா.
Breathe up, down. Breathe in பண்ணிட்டே up. Breathe out பண்ணிட்டே down. Breathe in பண்ணிட்டே up, down. அப்படியே மெயின்டைன் பண்ண. One two three four five six seven eight nine ten. மெயின்டைன்னா அப்படி குனிஞ்சே இருக்கணும். பாப்பா ஒரு ஆள் நின்றுட்டே இருக்கிற. இப்போ இந்த ஆசன பேர் சொல்லு. நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா உங்களுக்கு நீங்க அடிக்கடி செஞ்சிருக்கீங்க. பேர் சொன்னா யார் கரெக்டா தெரியும்னு பார்ப்போம். இந்த ஆசன பேர் என்னது? யார் கரெக்டா சொல்றாங்க பார்ப்போம். இந்த ரெண்டு பேரும் ஆறு நிமிஷத்துலேயே சொல்லிட்ட. இந்த ஆசன பேர் என்னது? இப்ப நம்ம என்ன செய்யறோம்? இதுல பாதி வரும் அந்த இடத்து. இப்ப என்ன பயிற்சி செய்யறோம்? என்ன பயிற்சி செய்யறோம்? என்ன கிளாஸ்? அந்த யோகால பாதி எடுத்துக்கோ, முன்னாடி உள்ளத. ரெண்டாவது முத்திரை போடு. என்ன ஆஹ் பாருங்க, நீங்க யோகா முத்திரை அது பாத்தீங்களா? போது என்ன நடக்குதுன்னு சொல்லு. இப்ப மெதுவா கால்களை வந்து ரெண்டு தொடையை அசைக்கணும். கண்ணை திறந்து அவன் என்ன செய்யறான்னு பார்த்துட்டு செய்யுங்க. மெதுவா அப்படி கால்களை அசைங்க. கண்ணை மூடி இப்ப செய்யுங்க. கண்கள் மூடிக்குங்க. தம்பி கை கிட்ட கொண்டு போ, அவனுக்கு மடக்க முடியல. சரி, இப்ப ஸ்பீடா அந்த பிளே பண்ணு. ஜோதிர்கமய மிருத்யோமா அமர்தங்கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
மெதுவா கைகள் தேய்ச்சுங்க. உள்ளங்கை கண்ணில் வைங்க. முகம், கழுத்து, மார்பு, வயிறு. Up, down, up, down, up. அப்படி இருந்தா மெயின்டைன் பண்ண ஏதாவது ஒரு பொருளை நேர பாரு. இது கான்ஸ்டிடியூஷன் ஆசனம், மெமரி பவர் கொடுக்கக்கூடியது. இது ரொம்ப சிறப்பான ஆசனம். One two three four five six seven eight nine ten. Release பண்ணிக்கோ, ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. கைகளை இப்படி விரிச்சு ரிலாக்ஸ் பண்ணு. இது மன ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய ஆசனம். இது நேர நின்று நீ பார்க்கும்போது நிறைய பெனிஃபிட் இந்த ஒரு ஆசனத்திலே இருக்கு.
நாம் யோகா கற்க வேணும், உடல் நலத்தை காக்க வேணும். கை யோகா கற்க வேணும், உடல் நலத்தை காக்க வேணும். என்றும் நம்மில் விழிப்புணர்வு வேணும், வரும் முன்னே காத்திட வேணும். நாம முயன்றா முடியாதா? நாம் யோகா கற்க வேணும், உடல் நலத்தை காக்க வேணும்.
சர்வதேச யோகா தினம் கொண்டாடுவோம். நோய் நொடிகள் எல்லாம் ஓங்கி வாழ வழி காட்டும் சாமி. யோகா யோகா நோய் நொடிகள் எல்லாம் ஓங்கி வாழ வழி காட்டும் சாமி. நோய் நொடிகள் எல்லாம் ஓங்கி வாழ வழி காட்டும் சாமி. யோகா யோகா முறையாய் அதை நாம் பயில்வோம், மகிழ்வே வாழ்வில் உணர்வோம். யோகா யோகா.